இந்த கட்சி வந்து வலிவிழந்து போய்விட்டது என்பது உண்மை. அது எடப்பாடி தலைமையில் இனிமேல் அது தேர்வதற்கான வாய்ப்பும் ரொம்ப குறைவாக இருக்குது. நீங்கள் வெறும் வாயில் சொன்னால் போகாது, அது வந்து செயலில் இருக்கணும். நீங்கள் ஒன்றுபட்டால் தான் மக்கள் நீங்கள் வலிமையாக இருக்காங்கன்னு நம்புவாங்க. இப்போ வந்து ஜெயலலிதா இல்லாத காலத்தில் வந்து சசிகலாவுக்கு பெரிய செல்வாக்கு இருக்கிறதா நான் நினைக்கல. அவங்களுடைய ஒரே நோக்கம் கட்சி ஒன்றுபடணும்னு நினைக்கிறாங்க, அவ்வளோதான். உங்களுக்கு செல்வாக்கு எழுந்துருக்கீங்கன்றதை உணரணும் ஆக்சுவலாக. சரி, கொங்கு மண்டலத்துலையாவது நீங்கள் ஸ்ட்ராங்காக இருக்கீங்களா? அங்கேயாவது ஒரு 2 பார்லிமெண்ட் சீட்டை வின் பண்ணீங்களா? அதுவும் இல்லை. இவரால் ஒன்றும் பிரயோஜனம் இல்லைன்னு டெல்லியும் முடிவு பண்ணிட்டாங்க. இவருடைய பதவி காலம் முடிஞ்சால் கழட்டி விடுறதுன்னு முடிவு பண்ணியிருக்கிறதா ஒரு பேச்சு இருக்குது. இவர் வந்து பதவி காலத்தை நீடிங்க, நான் தமிழ்நாட்டிலே கண்டினியூ பண்ணுறேன்னு கெஞ்சறதுக்காக தான் போனார் ஆக்சுவலாக. இன்றைக்கி இந்தியாவில் உற்பத்தி பண்ணுற மின்சாரத்தில் 53% தனியார் தான் பண்ணுறாங்க, 24% தான் மாநில அரசுகள்லாம் பண்ணுறாங்க, 21% தான் சென்ட்ரல் கவர்மெண்ட் பண்ணுறாங்க. ஸோ அந்த லோக்கல் கண்டிஷன்ஸ் வந்து ஆம் ஆத்மி காங்கிரஸும் ஒன்று சேர மாதிரி இல்லை.
இந்த வீடியோவை உங்களுக்கு வழங்குபவர்கள் Bases Pay, secure digital payments with multiple features and great success rate.
வணக்கம் நேயர்களே, இன்றைய OH Tamil உரையாடலில் நம்மோடு மூத்த பத்திரிகையாளர் திரு பிரியன் அவர்கள், அவரை அன்போடு வரவேற்கிறோம். சார் வணக்கம்.
வணக்கம் சார்.
திருமதி சசிகலா சுற்றுப்பயணத்தை தொடங்கியிருக்கிறாங்க. ஏற்கனவே ஒரு குறிப்பிட்ட கால இடைவெளிகளில் சில செய்தியாளர் சந்திப்பில் தொடர்ந்து இந்த அதிமுகவை இணைப்பதற்கான முயற்சிகளில் நான் தொடர்ந்து ஈடுபடுவேன் அப்படின்னு சொன்னதோடைய தொடர்ச்சியாக இப்போ ஒரு பயணமாக அதை தொடங்கியிருக்கிறாங்க. ஸோ இந்த பயணம் ஏதாவது ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தும்னு நினைக்கிறீங்களா அரசியல் ரீதியாக அவர்களுக்கு?
இந்த பயணம் வந்து ஒரு தாக்கத்தை வந்து ஏற்படுத்தணும்னு நினைக்கிறேன் ஆக்சுவலாக. ஏன்னா வந்து அதிமுகவுக்கு வந்து தற்போது தேவை வந்து ஒற்றுமை.
ஏற்படுத்தணுங்கிறீங்க.
எடப்பாடி தலைமையில் இந்த கட்சி ஒன்றும் தேர்ற மாதிரியான இண்டிகேஷன்ஸ், குறியீடு எதுவுமே தெரியவே இல்லை ஆக்சுவலாக.
சரி,
அதுக்கு பாராளுமன்ற தேர்தலே சரியான உதாரணம். தெற்கில் வந்து 9 பார்லிமெண்ட் தொகுதியில் போட்டி போட்டு 5ல் வந்து டெபாசிட் இழந்தாங்க. 13 லட்சம் ஓட்டு தான் வாங்கினாங்க, 1.25 கோடி ஓட்டு இருக்கிற இடத்துல. அதே மாதிரி டெல்டா மாவட்டங்களில் 5 பார்லிமெண்ட் தொகுதியில் போட்டி போட்டு 14 லட்சம் ஓட்டம் வாங்கினாங்க, 12 லட்சம் ஓட்டம் வாங்கினாங்க, அங்கேயும் 1.25 கோடி ஓட்டு இருக்குது. கொங்கு கோட்டை அதிமுக கோட்டைனாங்க, அங்கே அண்ணாமலைக்கு பின்னாடி வந்தாங்க, அங்கேயும் 29 லட்சம் ஓட்டு தான் வாங்கினாங்க. அவங்களுக்கு ஓரளவுக்கு கை கொடுத்தது மத்திய வட மாவட்டங்கள். ஏன்னா பாமக ஆட்கள்லாம் அதிமுக ஓட்டு போட்டாங்க. ஸோ இப்படி இருக்கும்போது 7 தொகுதியில் டெபாசிட் இழந்து பல தொகுதிகளில் 3வது 4வது வந்து இது மாதிரிலாம் இருக்கும்பொழுது இந்த கட்சி வந்து வலிவிழந்து போய்விட்டது என்பது உண்மை. அது எடப்பாடி தலைமையில் இனிமேல் அது தேர்வதற்கான வாய்ப்பும் ரொம்ப குறைவாக இருக்குது. நீங்கள் சசிகலாவும் ஓபிஎஸும் தினகரன்லாம் தனிப்பட்ட மனிதர்கள், அவங்களுக்கு செல்வாக்கு இல்லைன்னு சொல்ல முடியாது. ஏன்னா தெற்கு பகுதியில் வந்து வெறும் முக்குலத்தோர்கள் மட்டும் உங்களை கைவிடலை, எல்லா ஜாதியும் கைவிட்டான்றதான் உண்மை.
நீங்கள் ராமநாதபுரத்தில் இன்றைக்கி கலந்துரையாடல் பண்ணுறாரு. ராமநாதபுரம் தொண்டர்கள் என்ன சொல்கிறாங்க, முக்குலத்தோர் ஓட்டை நம்ம இழந்துட்டோம்னு சொல்கிறாங்க. அதுக்கு வந்து எடப்பாடி சொல்கிறார், முக்குலத்தோர் ஓட்டு வாங்க நாங்கள் எல்லா நடவடிக்கையும் எடுப்போன்றார். முக்குலத்தோர் ஓட்டு மட்டுமே உங்களுக்கு போகல, எல்லாருடைய ஓட்டையும் உங்களுக்கு போயிருக்குதான். ஏன்னா உங்கள் கட்சி மேலே நம்பிக்கை இல்லை, உங்கள் தலைமை மேலே நம்பிக்கை இல்லை. ஒன்று ஆர்கனைசேஷன் வலிமையாக இருக்கணும், இல்லை தலைவர் செல்வாக்காக இருக்கணும். இது ரெண்டுமே இல்லாத போது வெறும் பொதுக்குழு உறுப்பினர்களையும் எம்எல்ஏக்களையும் உங்கள் பக்கம் நீங்கள் சேர்த்து வச்சுட்டு மக்கள் மத்தியில் உங்கள் கட்சி பிரிந்து போன நிலையில தான் இருக்குது. ஆக்சுவலாக பிளந்து போன நிலையில தான் இருக்குது. அவங்களுக்கு நம்பிக்கை இல்லை. ஸோ நீங்கள் நம்பிக்கை வரணும்னா நீங்கள் வந்து எல்லோரையும் அரவணைக்க வேண்டிய கட்டாயம் இருக்குது. அப்போ தான் மக்கள் பார்வையில் நீங்கள் ஒன்றுபடுற மாதிரி தெரியும். அப்போ தான் நீங்கள் வந்து திமுகவுக்கு மாற்று அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் 26 நோக்கி போனால் நீங்கள் வெறும் வாயில் சொன்னால் போகாது, அது வந்து செயலில் இருக்கணும். நீங்கள் ஒன்றுபட்டால் தான் மக்கள் நீங்கள் வலிமையாக இருக்காங்கன்னு நம்புவாங்க. அப்புறம் நீங்கள் திமுகவுக்கு 26 வலிமையாக ஒன்று சேராட்டி நீங்கள் மாற்றாக இருக்கிறதுக்கான வாய்ப்புகளே கிடையாது. அதனால் இந்த பாயிண்டில் பார்க்கும்போது அவருக்கு என்ன பயம்னா, இவங்கெல்லாம் வந்துட்டாங்கன்னா நம்ம பதவி பறி போயிடுமேன்னு பயப்படுறாரு. அது பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை என்பது என் கருத்து. அதாவது வந்து இவர் தான் வந்து சசிகலா வாங்கம்மா வாங்கம்மான்னு கூப்பிட்டாங்க, இவங்கெல்லாம் தான். இப்போ இன்றைக்கி இல்லை தெரியாது, அவங்க வெளியில் அனுப்பிச்சிட்டோம் அப்படி இப்படிலாம் சொல்கிறாங்க. பட் நான் என்ன சொல்கிறேன்னா, சசிகலாவுக்கு ஒரு இன்டென்ஷன் இருக்குது, என்னென்னா வந்து கட்சி ஒன்றுபடணுன்ட்டு. அவங்க வந்தாங்கன்னா கட்சியில் அவங்க ஆதிக்கம் அதிகமாகும் அப்படின்ற அந்த பாயிண்ட் வந்து எவ்வளோ தூரம் உண்மைன்னு தெரியல. ஏன்னா கடந்த காலத்தில் அவங்க வந்து ஜெயலலிதா கூட இருந்தாங்க, இவங்கெல்லாம் போய் அவங்கள அம்மா அம்மா நீங்கள் வாங்கம்மா போங்கம்மாலாம் சொல்லியிருந்தாங்க. அவங்கள நம்பி தான் கட்சியில் இருந்தாங்கன்றது வேறு விஷயம். இப்போ வந்து ஜெயலலிதா இல்லாத காலத்தில் வந்து சசிகலாவுக்கு பெரிய செல்வாக்கு இருக்கிறதா நான் நினைக்கல. அவங்களுடைய ஒரே நோக்கம் கட்சி ஒன்றுபடணும்னு நினைக்கிறாங்க, அவ்வளோதான். ஸோ அந்த பாயிண்டில் வந்து அவங்க வந்து ஒர்க் பண்ணுறாங்க. அந்த ஒர்க்குக்கு வந்து ஒரு அங்கீகாரம் கிடைக்கணுன்றதான் நம்ம பாயிண்ட்டு. அதனால் சசிகலா செல்வாக்காக இருந்தால் எடப்பாடி தரப்புலேருந்து ஒரு 10 எம்எல்ஏ ஒரு 50 பொதுக்குழு உறுப்பினர்கள் அங்கே போயிருப்பாங்களே, போல ஏன் போல. அதனால் சசிகலாவுக்கும் தன் பொசிஷன் நல்லா தெரியும், தன்னுடைய செல்வாக்கு எப்படி இருக்குன்றது. ஆனால் அவங்க விலகி இருந்தாங்கன்னா அதிமுகவுக்கு ஓட்டு போகிறதுன்றது உண்மைதான். ஆனால் இந்த விஷயங்களை மனதில் கருத்தில் கொண்டு எடப்பாடி வந்து சுயநலம் கருதாமல் கட்சி ஒற்றுமைக்கான நடவடிக்கைகள் எடுக்க வேண்டும். அதை எடுக்க தவறுவாரேயானால் இன்னும் கொஞ்சம் மோசமாக கட்சி போகுன்றதான் என்னுடைய கருத்து.
பயணம் தாக்கத்தை ஏற்படுத்தாதாங்கிறத விட பட் இணைய வேண்டிய தேவை இருக்குங்கிறத நீங்க
அதற்கான ஒருத்தர் வந்து ஒரு முயற்சி எடுக்கிறாங்க இல்லையா, ஒரு முயற்சி அதுக்காக ஒருத்தர் எடுக்கிறாங்க அப்படின்னா அதுக்காக ஒரு குழுலாம் போட்டு கூட வேலை செய்கிறாங்க. அப்படிலாம் எடுக்கிறாங்கன்ற போது அந்த அதிமுக தொண்டர்களும் அது அந்த இணைப்பை விரும்புகிறாங்க. இப்போ உதாரணமாக பார்த்தீங்கன்னா மதுரையில் செல்லூர் ராஜு கூட ஒரு தொண்டர் பேசுகிறாரு, நீங்கள் வேலையே செய்யலைன்றாரு, அதான் சரவணன் தோத்துட்டாருன்றாரு. Not only Sellur Raju, Sellur Raju வேலை செஞ்சாலும் தோற்றுருப்பாங்கன்னு தான் பாயிண்ட். நான் செல்லூர் ராஜு மட்டும் வேலை செய்யலை இல்லை, பெரும்பாலான மாவட்ட செயலாளர்கள் அதிமுகவில் வேலை செய்யலை. ஏன்னா எடப்பாடி போட்டது எல்லாமே புது புது ஆளுங்க கேண்டிடேட்டு, யாருக்குமே அதில் இன்ட்ரெஸ்ட் இல்லை வேலை செய்கிறதுக்கு. என்ன பண்ணுவாங்க? ரெண்டாவது அவங்க சம்பாதிச்ச பணத்தை காப்பாற்றணும், யாரும் செலவழிக்கிறதுக்கு ரெடியாக இல்லை. எதிர்காலத்தில் கட்சி வலிமையாக வரும்னு நினச்சா தானே செலவழிப்பாங்க. கட்சி எப்படி போகும் எதிர்காலத்தில் தெரியாத போது எதுக்காக செலவழிக்கணும்? ஸோ அதனால் வந்து செலவழிக்க மாட்டேன்னாங்க, அவங்களுக்கே ஒரு ஆர்வம் இல்லை. இதுதான் காரணம் கட்சியெல்லாம் தோக்கிறதுக்கு. தொண்டர்கள் வந்து எதிர்காலத்தில் இந்த
இல்லை நான் இப்படி இணைஞ்சிட்டாங்க அப்படின்னு சொன்னாலும் ஒரு நம்பிக்கை வந்துருமான, சசிகலா வந்துட்டாங்க, ஓபிஎஸ் வந்துட்டா, ஓ கட்சி பெருசாயிருச்சு அப்படின்னா
நிச்சயமாக நம்பிக்கை வரும், கட்சி ஒன்றுபட்டுடுதுன்ற ஒரு நம்பிக்கை வரும். ஏன்னா இன்னைக்கு வந்து ரெட்டைலைக்குன்னு ஒரு ஓட் பேங்க் இருக்கு.
இல்லை அவர்கள் மேல அந்த அந்த அளவுக்கு ஒரு நம்பிக்கையா இருக்கிறாங்களா நான் கட்சிக்கா ம்.
அந்த அவங்க மேலே நம்பிக்கை இல்லை. பிரிந்திருந்தவர்கள்லாம் ஒன்று சேர்ந்தார்கள்ன்றது அந்த கட்சிக்கு பலமூட்டும் ஒரு விஷயமா மாறும் ஆக்சுவலாக. அது பப்ளிக்குடைய பார்வை, தோற்றம், பெர்செப்ஷன் இருக்குல்ல, மாறும் உங்களுக்கு.
ஒரு தோற்றம் ஏற்படும். ம்.
நீங்கள் வந்து நீங்கள் ஓபிஎஸ் தனிப்பட்ட மனுஷன் சொன்னீங்க. உங்கள் ரெட்டை ஏன் அவருக்கு பின்னாடி போச்சு ஆக்சுவலாக? என்ன காரணம்? தினகரனுக்கு பின்னாடி ஏன் ரெட்டை இலை போச்சு? ஏன் தினகரனோட அதிகமாக ரெட்டை இலை ஏன் வாங்கலை தேனியில்? நீங்கள் பெரிய ஆள் தானே, நீங்கள் ரெட்டை இலை உங்கள்கிட்ட தானே இருக்குது, ஏன் வாங்க முடியல உங்களால்? அப்போது அவங்களுக்கு என்ன எல்லா ADMK ஓட்டு போட்டாங்களா? ஏதோ கொஞ்சம் பேர் போட்டிருப்பாங்க, அப்போ மற்றவங்களும் போட்டிருப்பாங்க இல்லையா? அப்போது அவங்களுக்குன்னு ஏதோ ஒரு சொல்வாக்கு இருக்குது. அப்போ அவங்கள நீங்கள் தனிப்பட்ட மனுஷங்கன்னு ஒதுக்க முடியாது. நான் என்ன சொல்கிறேன்னா, அவங்க கட்சியில் சேராததுனால வெளியில் இருக்கிறதுனால வெறும் முக்குலத்தோர் ஓட்டு மட்டும் வரல. முக்குலத்தோர் ஓட்டு மட்டுமே வராதில்லை, எல்லார் ஓட்டுமே வரல.
போட்டு வரல. ம்.
பெரும்பாலான ஜாதிகள் உங்களுக்கு ஓட்டு போடல ADMK, அதான் பாயிண்ட்டு.
ம்.
அதனால் அதை உணரணும். கசப்பான இந்த உண்மையை வந்து எடப்பாடி உணரணும். அதை விட்டுட்டு நான் தான் பெரிய ஆள், ஜெயலலிதா காலத்துலேயே நாங்கள் பை எலெக்ஷனை புறக்கணிச்சிருக்கோம், அதனால் ஜெயலலிதாவே வந்து இந்த இவ்வளோ எம்எல்ஏக்கள் காலத்தில் தேர்ந்தெடுக்கப்பட்டார்கள் அப்படி இப்படிலாம் சொல்ல முடியாது. நீ உங்க 71 தேர்தல் நான் 75 இடத்துல வெற்றி பெற்றேன். எப்படி வெற்றி பெற்றீங்க 75 இடத்துல? அதில் 45 இடம் எந்த டிஸ்ட்ரிக்டில் வெற்றி பெற்றீங்க? 7 கொங்கு டிஸ்ட்ரிக்டில் தானே வெற்றி பெற்றீங்க. மற்ற 30 இடம் தானே தமிழ்நாட்டில் இருக்கிற மற்ற பகுதிகளெலாம் வெற்றி பெற்றீங்க. அதனால் வந்து உங்களுக்கு செல்வாக்கு எழுந்துருக்கீங்கன்றதை உணரணும் ஆக்சுவலாக. சரி, கொங்கு மண்டலத்துலையாவது நீங்கள் ஸ்ட்ராங்காக இருக்கீங்களா? அங்கேயாவது ஒரு 2 பார்லிமெண்ட் சீட்டை வின் பண்ணீங்களா? அதுவும் இல்லை. அப்போ ஒத்துக்கோங்க, வலிமை எழுந்திருக்கோன்னு ஒத்துக்கோங்க. அதை விட்டுட்டு என்கிட்ட பின்னாடி எம்எல்ஏ இருக்கான், என்கிட்ட பின்னாடி பொதுக்குழு உறுப்பினர் இருக்கான்னு அந்த சும்மா வெத்து பேச்சு பேசிட்டு காலத்தை போக்கினீங்கன்னா தொண்டர்கள் மன்னிக்க மாட்டாங்க.
ஸோ அதே போன்ற மற்றொரு விஷயம், இந்த வாரத்திலே பார்த்தீங்கன்னா, இப்போ மின்கட்டண உயர்வு குறித்து நிறைய செய்திகள் பார்த்துட்டே இருக்கோம். அது மின்கட்டண திருத்தம் அப்படின்னு சொல்கிறாங்க. ரொம்ப குறைவான அளவில் தான் நம்ம வந்து உயர்த்துதல் அப்படிங்கிறது நடந்திருக்குன்னு சொல்லி மின் பகிர்மான கழகம் வந்து செய்தி வெளியிட்டிருக்கிறாங்க. இன்னொரு பக்கம் மக்களை பொறுத்தளவில் ஏன்னா மின்கட்டணம் கூடிருச்சு, எனக்கு கூடுதல் சுமையாக இருக்குங்கிற ஒரு பார்வையும் இருக்குது. கட்சி ரீதியாக அதை நியாயப்படுத்தக்கூடிய விஷயங்களும் எதிர்த்தரப்புல இருந்து இருக்கக்கூடிய விஷயமும் நடந்துகிட்டு இருக்குது. மாறி மாறி குற்றச்சாட்டுகள், இதுக்கு காரணமே அதிமுக தான் சொல்லக்கூடிய ஒரு இதையும் பார்க்க முடியுது. உண்மையிலே இந்த கட்டண உயர்வு அல்லது கட்டண திருத்தம்ங்கிறது வந்து ஒரு அவசியமானதா இல்லை தவிர்க்க முடியாததா?
மின்சாரம் என்ற அந்த விஷயமே வந்து ஒரு வர்த்தகமயமாயிடுது ஆக்சுவலாக. அது வந்து கிட்டத்தட்ட ஒரு தனியார் கையிலேயே பெரும்பாலும் போயிடுது ஆக்சுவலாக. இன்றைக்கி இந்தியாவில் உற்பத்தி பண்ணுற மின்சாரத்தில் 53% தனியார் தான் பண்ணுறாங்க. 24% தான் மாநில அரசுகள்லாம் பண்ணுறாங்க. 21% தான் சென்ட்ரல் கவர்மெண்ட் பண்ணுறாங்க அவங்களுடைய ஆளுங்க. அப்போ 53% பண்ணுற தனியார் அவனுடைய மார்க்கெட்டிங்க்கான வழிகளை பார்க்க தானே செய்வான். அதை அடிப்படையாக வச்சு தான் உதய மின் திட்டமே வருது ஆக்சுவலாக.
ம்.
ஏன்னா இவங்கெல்லாம் எப்படியும் தனியார்கிட்ட போகணும். இப்போ எப்படி ஒரு மாநிலம் வந்து மின்மிகை மாநிலம் அப்படின்னு அதிமுக சொல்கிறாங்க, அதுவே பொய் ஆக்சுவலாக.
ம்.
அதிமுக 2014 ஜெயலலிதா ஆட்சியில் மின்மிகை மாநிலம், அது பொய்யான ஒரு தகவல். மின்மிகை மாநிலம் இல்லை, நீங்கள் வெளியிலேருந்து மின்சாரம் வாங்குனீங்க, வெளி மாநிலங்கள்லேருந்து தனியார் நிறைய பிளேயர் வந்துட்டான் இல்லையா, அவன்கிட்ட நீங்கள் வாங்குனீங்க.
ம். ஆ.
2013 congress ஆட்சியோட முடிகிற தருவாயில் இந்தியா வந்து ஒன் கிரிட்டாக மாறிச்சு.
இந்தியா ஒன் கிரிடாக மாறணும்னு நீங்கள் அஸ்ஸாமில் பண்ணாலும் இங்கே எடுக்கலாம், நீங்கள் ஒரிசாவில் பண்ணாலும் இங்கே வாங்கலாம்.
பண்ணாலும்
அது மாதிரி ஆன பிறகு ஜெயலலிதா வெளியிலேருந்து வாங்கி மேக்கப் பண்ணாங்க.
மின் தட்டுப்பாடு இல்லாத அளவில் ஒரு இதை பண்ணிக்கிட்டாங்க.
ஆமாம், கட்ட பிரச்சனை இல்லாத அளவுக்கு வெளியிலேருந்து வாங்க.
பிரச்சனை இல்லாத.
அப்போ வெளியிலேருந்து வாங்கும்போது சில சமயம் வந்து வந்து யூனிட் 15 ரூபா கூட இருக்கும், சில சமயம் யூனிட் 3 ரூபா கூட இருக்கும்.
ஆனால் பெரிய பெரிய தொகையை கொடுத்தாங்க.
அது காலத்தை பொறுத்து இருக்குது. வெயில் காலம்னா ரொம்ப அதிகமான ரேட் போகும், அது மார்க்கெட் ரேட் தான். வெயில் காலத்தில் டிமாண்ட் அதிகமாகும் இல்லையா?
ஆமாம் ஆமாம்.
அப்போ நீங்கள் அவன் விலையை ஏற்றுவான்ல ப்ரைவேட் செக்டரு. மழை காலத்தில் அவனுக்கு டிமாண்ட் இருக்காது, அப்போ விலையை கம்மி பண்ணுவான் இல்லையா? ஸோ அப்போது ஆவரேஜ் ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஒரு 7-8 ரூபா வரும் யூனிட்டுக்கு. அது அதிகமான விலை தான் ஆக்சுவலாக. இப்போ அதை தான் வாங்க வேண்டியிருக்கு. அப்போது இந்த அதிமுக ஆட்சியோட 10 வருஷ காலத்தில் என்னாச்சுன்னா உதயமின் திட்டம் வந்தது. ஜெயலலிதா அப்போவே சொன்னாங்க, இது ப்ரைவேட் செக்டாருக்கு ஆதாயமாக நீங்கள் கொண்டுறீங்க, நான் கைது போட மாட்டேன்னாங்க. அப்புறம் அவங்க இறந்து போனாங்க. 2017 ஓ பன்னீர்செல்வம் கைது போட்டார். பெரும்பாலும் உதயமின் திட்டத்தில் என்னென்னா, அரசாங்கம் வந்து இந்த மாதிரி திட்டங்களை ஆரம்பிக்கிறதுக்கு டிஸ்கரேஜ் பண்ணுறாங்க. அதாவது மின் திட்டங்களை ஆரம்பிக்கிறதுக்கு டிஸ்கரேஜ் பண்ணுறாங்க, புதிய திட்டங்கள்.
புதிய திட்டங்களை தொடங்குறது. ம்.
அது வந்து ப்ரைவேட் செக்டாரில் நிறைய வந்ததுனால அவங்க ஆரம்பிச்சுட்டே இருக்காங்க, அவங்கள என்கரேஜ் பண்ணுறாங்க நல்லா.
சரி.
அது இன்னொன்று என்ன சொல்கிறாங்கன்னா, சென்ட்ரல் கவர்மெண்ட்டு நீங்கள் வந்து கட்டண உயர்வை வந்து வருஷத்துக்கு 2 தடவை பண்ணணும். அந்த 2 தடவை நீங்கள் பண்ணலைன்னா உங்களுக்கு விநியோக கட்டமைப்புக்கான பணம் இருக்குல்ல, அதை நாங்கள் கொடுக்க மாட்டோம் அப்படின்றாங்க. இவங்க என்ன பண்ணாங்க, 10 வருஷமாக என்ன பண்ணாங்க, அந்த இப்போ நிறைய விவசாயிகளுக்கு இலவச மின்சாரம், கைத்தறி விவசாயம்லாம், விசைத்தறி விவசாயிகள்லாம் கொடுக்குறோம்ல கையில், அது அந்த சப்சிடி இருக்குல்ல, அதை வந்து எலக்ட்ரிசிட்டி போர்டு எப்படி பேர் பண்ணணும், அதுவே நஷ்டத்தில் ஓடிட்டு இருக்கு.
விஷயத்தை தொழிலாளர். ம்.
அப்போது கவர்மெண்ட் வந்து அதை கொடுக்கணும். ஆனால் கவர்மெண்ட் வந்து கொடுக்காத இருக்கும்போது 10 வருஷம் அதிமுக ஆட்சியில் அது கடன் சேர்ந்து போச்சு. 2011 43,000 கோடி இருந்த கடன் வந்து 21-22 1,29,000 கோடியாக மாறிடுச்சு.
சம்திங்
இப்போ தான் இந்த கவர்மெண்ட் என்ன பண்ணுது, நான் அந்த உதய மின் திட்டத்தோட அடிப்படையில் அவங்க வந்து கட்டண உயர்வு இல்லாட்டி நான் உங்களுக்கு பைசா கொடுக்க மாட்டேன் அப்படின்னு சொல்கிறாங்க. விநியோகத்துக்கான பைசா, அந்த திட்டத்துக்கெல்லாம் பைசா கொடுக்க மாட்டேன்னு சொல்கிறாங்க. வேறு வழி இல்லாத வந்து இந்த கவர்மெண்ட் வந்து உதய மின் திட்டத்தை ஓபிஎஸ் கைது போட்டதுனால ஏற்றுக்க வேண்டிய கட்டாயத்தில் இவங்க இருக்காங்க. அதுவும் வந்து 2 தடவை ஏற்றணும்னு சொல்லும்போது ஒரு தடவை தான் ஏற்றுறாங்க. ஆனால் நம்மளுடைய பாயிண்ட் என்னென்னா, நீங்கள் ஏற்றுறது வந்து மக்களுக்கு அதிகமான ஒரு சுமை கொடுக்கக்கூடிய ஒரு விஷயமா இருக்கக்கூடாது. இப்போ வந்து நடுவில் ஒரு ஸ்லாபே கட் பண்ணிட்டாங்க. அதாவது 0 to 100 free, 101 to 200 ஒரு ஸ்லாப் இருந்தது 2 ரூபா 60 காசு.
free அது.
அதில் வந்து அந்த ஸ்லாபையே கட் பண்ணிவிட்டு 101லேருந்து 400 வரையும் ஒரே ஸ்லாபாக மாற்றிட்டாங்க.
ஆமாம். ஒரே அதுக்கப்புறம் 400 அதுக்கப்புறம் தான் 100 100 பிரியுது.
மாற்றிட்டு அதுக்கு ஒரு ரேட்டு. ஆமாம், அதுக்கப்புறம் தான் 100 100 பிரிஞ்சு போகுது. 400லேருந்து 500, 500லேருந்து 600 அப்படின்னு போகுது. 9 ரூபா 10 ரூபா வரையும் போகுது ஆக்சுவலாக.
போதும்.
அது வந்து நிச்சயமாக அந்த ஒரு ஸ்லாப் கட் பண்ணதில் மிடில் கிளாஸில் நிறைய அஃபெக்ட் ஆவாங்க. கேட்டால் 1 கோடி பேருக்கு நாங்கள் எந்த கட்டண உயர்வும் இல்லைன்றாங்க. பட் 63 லட்சம் பேருக்கு 5 ரூபா தான் இன்க்ரீஸ் ஆகுது அப்படின்லாம் சொல்கிறாங்க. ஆனால் அடிப்படையான விஷயம் என்னென்னா, நீங்கள் ஒரு ஸ்லாப் கட் பண்ணதில் வந்து இன்னும் கொஞ்சம் அதிகமாகவே இன்க்ரீஸ் ஆகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ரெண்டாவது, 2 மாதம் நீங்கள் மின்கட்டணம் 2 மாதத்துக்கு ஒரு தடவை மின்கட்டணம் வைக்கிறது போது சீலிங்கை தாண்டி தாண்டி போகிறாங்க எல்லாருமே.
ஆமாம்.
அந்த சீலிங் தாண்டி போனாலே ரேட்டு மாறி போகுது, அதிகமாகிடுது ரேட்டு.
கண்டிப்பாக.
அப்போ நீங்கள் மாதம் ஒரு மின் கட்டணம்னு சொன்னீங்க இல்லையா, உறுதிமொழி, அதையே நிறைவேற்ற மாட்டேங்கிறீங்க.
ம்.
அதை நிறைவேற்றினா மக்களுக்கு ஓரளவுக்கு சிரமங்கள் குறையும்.
குறையும்.
அவங்களுக்கு என்ன பயம்னா, மாதம் ஒரு மின் கட்டணம் போட்டால் அவங்க கலெக்ட் பண்ணுற பணம் ரெவன்யூ குறைஞ்சி போயிடும்.
குறையும். ம்.
ஏன்னா சந்தாதாரர்கள் சப்ஸ்கிரைபர் கஸ்டமர் வந்து அந்த எக்ஸீடுக்குள்ளேயே லிமிட்டுக்குள்ளேயே இருப்பான், ரேட்டும் கம்மியாக இருக்கும்.
இருப்பான். ம்.
அதனால் அவங்களுக்கு வருமானம் கம்மியாகிட்டு அந்த மாதம் ஒரு மின் கட்டணத்தை கொண்ட மாட்டேன்றாங்க.
மாற்ற முடியாது. இந்த உயர்த்துறதுக்கான ஒரு இதை கிடைக்காது. ம்.
இப்போ இந்த 1,29,000 கோடிக்கு வட்டியே 16,000 கோடி இருக்குது. இதெல்லாம் அடைக்க வேண்டிய கட்டாயத்தில் மின்சார வாரியம் இருக்குது. மாநில அரசு எவ்வளவு தான் மின்சார வாரியத்துக்கு மானியம் கொடுப்பாங்க? உணவுக்கு மானியம் கொடுக்குறாங்க. ரேஷன் கடையில் நீங்கள் 25 ரூபா பாமாயில் வாங்குறீங்க, அதோட விலை வந்து வெளியில் வந்து 100 ரூபாய் இருக்கும். பருப்பு நீங்கள் 30 ரூபாய்க்கு வாங்குறீங்க, வெளியில் வந்து துவரம் பருப்பு 150 ரூபா கிலோ. உங்களுக்கு 30 ரூபாய்க்கு ரேஷன் கடையில் கொடுத்தா 120 ரூபா எப்படி யார் பேர் பண்ணுவா?
ம்.
கவர்மெண்ட்டு தான் அதை கொடுக்குறான். யாருக்கு? ஃபுட்டு தமிழ்நாடு சிவில் சப்ளைஸ் கார்பரேஷனுக்கு.
யார் கான்ட்ராக்ட் எடுத்துருக்காங்களோ
அந்த மாதிரி எலக்ட்ரிசிட்டி விவசாயத்துக்கு ஃப்ரீயாக கொடுக்குறீங்க, 30% எலக்ட்ரிசிட்டி விவசாயத்துக்கு ஃப்ரீயாக கொடுக்குறீங்க. அந்த பணம் எலக்ட்ரிசிட்டி போர்டுக்கு யார் கொடுப்பா? கவர்மெண்ட் தான் கொடுக்குறாங்க. அப்போ கவர்மெண்ட் எவ்வளோ தான் கொடுக்கும்? DMK ஆட்சி வந்தோடனே கடன் அதிகமாகிட்டுன்னு சொல்கிறாங்க இல்லையா? அப்போ இதெல்லாம் எப்படி மீட் பண்ணுவாங்க? அப்போது இதெல்லாம் வந்து பிரச்சனையான ஒரு விஷயம். அப்போ கட்டணம் ஏற்ற வேண்டிய கட்டாயம் வருது. ஆக்சுவலாக உதய மின் திட்டத்தில் கையெழுத்து போட்டது ஒரு காரணம். இந்த எலக்ட்ரிசிட்டி போர்டு இந்த மாதிரி சப்சிடி, இந்த விஷயங்கள், விவசாயிகளுக்கு சப்சிடி, விசைத்தறிக்கு சப்சிடி, இதெல்லாம் வந்து ஓட்டுக்காக நீங்கள் கொடுக்குறீங்களோ இல்லை உண்மையிலேயே அவங்களுக்கு தேவைன்றதால கொடுக்குறீங்களோ, ரெண்டு விஷயம் இருக்குது ஆக்சுவலாக. ஸோ எப்படி கொடுத்தாலுமே வந்து இந்த பேர்டனை யார் பேர் பண்ணுறது, இந்த நிதிச்சுமையை யார் பேர் பண்ணுறது?
யார்
கவர்மெண்ட் தான் பேர் பண்ணுறான். அப்போது ஏற்கனவே 1,29,000 கோடி கோடி கடனில் இருக்கிற இபி வந்து இதெல்லாம் எப்படி பேர் பண்ணுவாங்க? ஏதோ ஒரு கட்டத்தில் ஏற்ற வேண்டிய கட்டாயத்தில் இருக்காங்க. அந்த ஏற்றுறது வந்து இவங்க போன வாட்டியே வந்து 6% வரையும் ஏற்றலான்னு உதய மின் திட்டத்தில் இருக்குது. இவங்க என்ன சொல்கிறாங்க, 4.83% ஏற்றினாங்க. அதில் இன்னும் பெரிய கொடுமைன்னா, உதய மின் திட்டம் வந்த பிறகு இந்த ஃபிக்ஸட் சார்ஜ்னு ஒன்று போடுறாங்க. அதாவது நிலையான கட்டணம்னு ஒன்று, ஒரு கிலோவாட்டு கணக்கில் அந்த அந்த கேபிளோட கேரியிங் கெப்பாசிட்டி 1 கிலோவாட், 2 கிலோவாட், 3 கிலோவாட்னு இருக்கும்.
கட்டணம். ம்.
ஒரு கிலோவாட்டுக்கு 102லேருந்து 107 ரூபா அப்படின்லாம் போடுறாங்க. அதெல்லாம் நீங்கள் இதுக்கு மேஜர் ஹை டென்ஷன் இது பெரிய பெரிய இண்டஸ்ட்ரிக்கு பார்த்தீங்கன்னா அந்த நிலை கட்டணமே ஆயிரக்கணக்கில் போகுது. அது ஏற்கனவே சுமையாக ஏற்கனவே பலவிதமான கஷ்டங்களில் இருக்கிற கிட்டத்தட்ட 430 மடங்கு ஏற்றிருக்காங்கன்ற நிலை கட்டணத்தை மட்டுமே கோயம்புத்தூரில் இருக்கிற சிறு தொழிலதிபர்கள் சொல்கிறாங்க, 430% ஏற்றிருக்கான்.
ம்.
அப்போது அவங்க ஏற்கனவே பல விதமான ஜிஎஸ்டி, டிமானிட்டைசேஷனில் அடிபட்டு ரா மெட்டீரியல் பிரச்சனை வந்து மார்க்கெட்டிங் பிரச்சனை எல்லாம் பலதில் மாட்டின்னு ரொம்ப கஷ்டப்படுறாங்க.
எல்லாமே வந்து ஏற்கனவே.
அவங்களுக்கு இந்த மாதிரி நீங்கள் இன்க்ரீஸ் பண்ணிட்டே போனால் என்ன பண்ணுறது? அதை நம்பி எவ்வளோ லேபரர்ஸ் இருக்காங்க. அப்போ நீங்கள் சிறு தொழில், சிறு குறு நடுத்தர தொழில் அழிஞ்சதுன்னா ஆயிரக்கணக்கான பேருக்கு வேலை போயிடும் இல்லையா?
நிச்சயமா. வேற.
ஏற்கனவே டிமானிட்டைசேஷனுக்கு அப்புறமே 30,000 தொழிற்சாலை தமிழ்நாட்டில் போச்சு ஆக்சுவலாக இல்லை. இப்போ இந்த மாதிரி சூழலில் நீங்கள் பேர்டனுக்கு மேலே நம்ம மேலே திணிக்க முடியாது. ஒன்று வந்து வீட்டுக்கு பயன்படுற டொமஸ்டிக் மின்சாரம், இன்னொன்று வந்து தொழிற்சாலைகள் விவசாயிகள் பயன்படுத்துறது. இப்போ தொழிற்சாலைகள் பயன்படுத்துகிற மின்சாரத்துக்கு நீங்கள் இந்த மாதிரி அதிகமான கட்டணம் போட்டால் என்ன அர்த்தம்? அதுக்கு குறைக்க வேண்டிய கட்டாயம் இருக்குது. அதே மாதிரி வீட்டுக்கும் நீங்கள் வந்து இன்டெஃபினட்டாக ஒரு வருஷத்துக்கு 2 தடவை உதய மின் திட்டத்தில் கையெழுத்து போட்டதுனால ஏற்றணும்னு கிடையாது. நீங்கள் மின்சார வாரியத்தை இன்னும் ஸ்ட்ரீம்லைன் பண்ணணும். அதோடைய நிதி இருக்குல்ல, நிதி ஆதாரங்கள் அந்த போன்ற முறைப்படுத்த வேண்டிய அவசியம் இருக்குது.
ம்.
இன்னொரு எப்படி வந்து அந்த நிதியை வந்து ஹேண்டில் பண்ணுறதுன்றதுல இன்னும் ஒரு கமிட்டியை போட்டு நீங்கள் மின்சார வாரியத்தோட கடன் அடைக்கிறது மக்களை அதிகமாக சுமையை ஏற்றாமல் இருக்கிறது எப்படின்றத நீங்கள் யோசிக்க வேண்டிய அவசியம் இருக்குது. உதய மின் திட்டம் சொல்லிட்டான்றதுக்காக நீங்கள் ஏற்றணும்னு கிடையாது, ஏற்றாத கூட நீங்கள் ட்ரை பண்ணி பார்க்கலாம். அதனால் இந்த சுமை இந்த கண்டிப்பாக மக்கள்கிட்ட வந்து இது முணுமுணுப்பு இருக்க தான் செய்யும். நீங்கள் 5 ரூபா தான் உங்களுக்கு அதிகம், 10 ரூபா தான் அதிகம், இல்லைங்க 25 ரூபா தான் அதிகம்லாம் சொன்னால் கூட ஏற்றினதுன்றது ஏற்றினது தான்.
ஏத்துனதுதான்.
மக்கள் நிச்சயமாக ஒரு அதிருப்தியில் இருக்காங்கன்றதுல சந்தேகம் கிடையாது. தொழிற்சாலை நடத்துகிறவங்களும் அதிருப்தியில் இருக்காங்கன்றது சந்தேகம் கிடையாது. அதனால் திமுக அரசு வந்து கண்டிப்பாக இது பற்றி தீவிரமாக சிந்தித்து இந்த எலக்ட்ரிசிட்டி போர்டை ஒரு ஸ்ட்ரீம்லைன் பண்ணுங்க, ரொம்ப மக்களை போட்டு ரொம்ப தொந்தரவுப்படுத்தாதீங்கன்றது தான் நம்மளுடைய பாயிண்ட்.
இப்போ இன்னும் ரொம்ப முக்கியமான ஒரு சந்திப்புகள், தமிழக ஆளுநர் டெல்லி போய் சில சந்திப்புகள் நடத்துகிறார். பிரதமர் மோடியை சந்திக்கிறாரு, அதுக்கப்புறம் உள்துறை அமைச்சர் அமித்ஷாவை மீட் பண்ணுறாரு, கல்வித்துறை அமைச்சர் தர்மேந்திர பிரதானை சந்திக்கிறாரு. அடுத்தடுத்த சந்திப்புகள், வழக்கமாக டெல்லி போகிறது, சில சந்திப்புகள் நடத்துறது இயல்பான. இந்த முறை அதை தாண்டி சில விஷயங்கள் சொல்கிறாங்க. அதில் எது உண்மை எது பொய் அப்படின்னு இல்லை, சந்திப்பு உண்மை, அதனுடைய பின்னணி குறித்து பல்வேறு விஷயங்கள் சொல்கிறேன்.
இல்லை, அவர் சந்திச்சதுதானே உண்மைதான். இல்லை, அவருடைய டேர்ம் வந்து எண்டுக்கு வருது. ஜூலை 30 அவரோட பதவிக்காலம் முடியுது. ஸ்டாலினோட முக்கியமான ஒரு வேண்டுகோள் மத்திய அரசுக்கு என்னென்னா, அவரை மறுபடியும் போடாதீங்க அப்படின்றதான் பாயிண்ட்டு. ஸ்டாலினுக்கும் பாஜக கவர்மெண்ட்டுக்கும் டேர்ம்ஸ் தான் சரியில்லையே, இவர் தான் சரியான ஆள் ஸ்டாலினுக்கு குடைச்சல் கொடுக்கறதுக்கு அப்படின்னு தான் இவரை போட்டிருக்காங்க. இவரால் முடிஞ்ச அளவுக்கு இவரும் குடைச்சல் கொடுத்து பார்த்தாரு, ஒன்றும் பாஜக அவராலையும் வளர்க்க முடியல, அண்ணாமலையினாலையும் வளர்க்க முடியல. ஒரு இடம் கூட பார்லிமெண்ட் எலெக்ஷனில் வாங்கலை. கேட்டால் நாங்கள் அதிக ஓட்டு வாங்கியிருக்கோம்னு சொல்கிறாங்க. ஸோ அதனால் இவரால் ஒன்றும் பிரயோஜனம் இல்லைன்னு டெல்லியும் முடிவு பண்ணிட்டாங்க. இவருடைய பதவிக்காலம் முடிஞ்சால் கழட்டி விடுறதுன்னு முடிவு பண்ணியிருக்கிறதா ஒரு பேச்சு இருக்குது. இவர் வந்து பதவிக்காலத்தை நீடிங்க, நான் தமிழ்நாட்டிலே கண்டினியூ பண்ணுறேன்னு கெஞ்சறதுக்காக தான் போனார். ஆக்சுவலாக அதை அவர் எவ்வளோ தூரம் அவங்க ஒத்துக்கிறாங்கன்னு தெரியாது. வேற ஒரு ஆளை ரெடி பண்ணுறாங்க, ஒரு RSS சார்ந்த ஒருத்தரை ரெடி பண்ணுறாங்க அப்படின்னாங்க. அதுக்குள்ளே தமிழ்நாடு கவர்மெண்ட்லேருந்து இன்டைரக்டாக வந்து நாயுடு மூலமாக அல்லது இவர் நிதிஷ்குமார் மூலமாக ப்ரெஷர் கொடுக்குறாங்க.
நியூஸ் மூலம்
ஓரளவுக்கு 2 வருஷம் தான் எங்களுக்கு பதவிக்காலம் இன்னும் இருக்குது, அடுத்து நாங்கள் தேர்தலை சந்திக்கணும், நாங்கள் இன்னும் பல விஷயங்கள் பண்ண வேண்டியிருக்கு. எல்லாத்துக்கும் கவர்னர் முட்டுக்கட்டை போட்டிருந்தாருன்னா அவர் கூட சண்டை போடுறதுக்கு எங்களுக்கு நேரம் சரியாக இருக்கும்.
என்ன சார்?
ஒரு மாநில அரசுக்கு உரிய ஒரு மரியாதை கொடுக்குற உரிய கௌரவம் அங்கீகாரம் அரசியல் சட்டப்படி செயல்படுற ஒரு கவர்னரை இங்கே அனுப்புங்க அப்படின்றது இவங்களுடைய கோரிக்கையாக இருக்குது. அது எவ்வளோ தூரம் வந்து Modi and Amit Shah and company அதை கேட்பாங்கன்னு தெரியாது. ஆக்சுவலாக
இல்லை சார், இவங்க கோரிக்கை வச்சாலும் கூட இவங்க அனுப்புறதோட நோக்கமே என்னென்ன வேலைகள் செய்யுதுல ஒரு அஜெண்டா தான் அனுப்புறாங்க அப்படிங்கிறதான திமுகவுடைய முக்கியமான குற்றச்சாட்டாக இருக்கு. ஒரு ஆளுநர் வந்து ஒரு மாநிலத்துக்கு, அதாவது ஆளும் மத்திய அரசிற்கு எதிரான ஒரு நிலைப்பாடு இருக்கக்கூடிய ஒரு மாநிலத்துக்கு அனுப்புறாங்கன்னு சொன்னால் அவங்களுக்கு சில அஜெண்டா செட் பண்ணி தான் அனுப்புறாங்க, அந்த வேலைகளை ஆளுநர்கள் செய்கிறார்கள் அப்படிங்கிற போது இந்த கோரிக்கை எப்படி எடுபடும்னு கேட்குறேன்.
அது மாதிரி தான் அனுப்பிச்சாங்க, அது மாதிரி தான் அவர் செஞ்சார்.
ஆனால் அதுக்கான ரிசல்ட் வரல.
அவர் அது எடுபடலை ஆக்சுவலாக. அது ஒரு ஓட் பேங்க்கில் வந்து பிஜேபிக்கு அது எந்த விதமான உதவி பண்ணவே இல்லை ஆக்சுவலாக. அதனால் வந்து இவங்களுக்கும்
BJP திருப்தி இல்லைங்கிறீங்க.
இவங்க எலெக்ஷன்ஸ்லேயும் வின் பண்ணிட்டு இருக்காங்க. BJPயும் அதிருப்தியாக இருக்குது, இவர் அம்சம் பிரயோஜனம் இல்லை, இவர் பதவி காலமும் முடியுது. சரி, அதே சமயத்தில் திமுக அவங்க வந்து கொஞ்சம் இப்போது மெஜாரிட்டி இல்லாமல் தானே இருக்காங்க BJP government. இன்னும் 2 கட்சியோட ஆதரவோடு தானே அவங்க இருக்காங்க. அதனால் எல்லா கட்சியும் ஓரளவுக்கு அனுசரிச்சுட்டு போகலான்னு அவங்க ஒரு ஐடியாவில் இருக்காங்க. மம்தா மாதிரி ஆட்களோட கொஞ்சம் மோதுறாங்களே தவிர திமுகவோட ஒரு ரிலேஷன்ஷிப் இருக்கலாமே, அதாவது ரொம்ப பிரச்சனை பண்ண வேண்டாம், 2 வருஷம் கழிச்சு பார்த்துக்கலாம் அப்படின்னு அவங்க சொல்கிற அவங்களுக்கு கொஞ்சம் அவங்க சொல்கிற சில விஷயங்களை கேட்கலாம். இப்போ கலைஞர் நூற்றாண்டு விழா நினைவு நாணயம் வெளியிட போகிறாங்க.
ஆமா. ம்.
இது வந்து போன ஆட்சியிலேயே அவங்க ரிக்வஸ்ட்லாம் கொடுத்துட்டாங்க. ஆனால் இப்போ தான் வந்து அறிவிப்பு வெளில வந்திருக்கு.
ஆமா. ஹலோ.
அது வந்து கலைஞருக்கு ஒரு பெரிய கௌரவம் இல்லையா அது?
ம். ம்.
அந்த விஷயத்தை அவங்க பண்ணி கொடுத்துருக்காங்க, பண்ணியிருக்காங்க. அதே மாதிரி வேறு பல விஷயங்கள்லையும் வந்து திமுக வந்து இந்த மாதிரி கவர்னர் போஸ்டிங் போன்ற விஷயங்களில் ஒரு நல்ல ஆளாக போடுங்க எங்களுக்கு அப்படின்ற ஒரு விஷயத்தை வைக்கிறாங்க.
ம்.
அது அவங்க பலவித தொழிலதிபர்கள் மூலமாகவும் ட்ரை பண்ணுறாங்க.
இல்ல, ஒருவேளை எப்படி புரிஞ்சுக்கலாமா? இப்போ BJP கடந்த முறையை விட பலம் குறைஞ்சிருக்கனால சில விஷயங்களை அனுசரிச்சு போகலாம்ங்கிற மாதிரி ஒரு ஸ்டேஜுக்கு வந்திருக்காங்கன்னு இல்ல
இல்லை, அது எல்லார்ட்டையும் அந்த ஆட்டிடியூடு இல்லை, திமுகவோட அப்படி பண்ணணும்னு பார்க்குறாங்க. எல்லாரோடையும் அப்படி போகிறாங்கன்னு நம்ம உறுதியாக சொல்ல முடியாது.
சொல்ல முடியாது. பலம் குறைந்தாலும் கூட பழைய இதுல தான்
பழைய திமுகவோட இங்கே பலன் அளிக்கலை, அவங்க நினச்ச விஷயங்கள் இங்கே பலன் அளிக்காதனால சரி, அதனால் தேவையில்லாமல் ஒரு கவர்மெண்ட் ஆன்டகனைஸ் பண்ணிக்க வேண்டாம், சரி கொஞ்சம் இன்னும் எலெக்ஷன்ஸுக்கும் இன்னும் 2 வருஷம் இருக்குது, அதனால் வந்து நம்ம அப்போ பார்த்துக்கலாம், அதனால் வந்து இவங்க சொல்கிறத கேட்கலாமா அப்படின்ற ஒரு எண்ணம் அவங்களுக்கு இருக்குது.
தேவையில்லாம இருக்கு. கிட்ட நெருங்குவ பார்த்துக்கலாம். சரி.
இவங்க தொடர்ந்து சில தொழிலதிபர்களை பயன்படுத்தி அவங்க மூலமாகவும் ரிக்வஸ்ட் வைக்கிறாங்க. ஆக்சுவலாக DMK அது இன்டெரக்டாக வேறு வேறு வழிகளில் ட்ரை பண்ணி பார்க்குறாங்க, ஒரு நல்ல கவர்னராக போடுங்க அப்படின்ட்டு.
ம். ம். சரி.
இப்போ உதாரணமாக அம்பானி, அதானி போன்றவர்கள்லாம் இருக்காங்க இல்லையா, அவங்களுக்கு தமிழ்நாட்டில் நிறைய காரியங்கள் ஆக வேண்டியிருக்கும்.
ம். ம். ம்.
ஸோ அவங்களுக்கு சில காரியங்கள் செய்து கொடுக்கறது மூலமாக நீங்கள் மோடிட்டு சொல்லி சரியான ஆளை போடுங்க அப்படின்ற விஷயத்தையும் அவங்க ட்ரை பண்ணி பார்க்குறாங்க.
ம். ம். சரி.
அதுக்குன்னு பாஜகவும் திமுகவும் நெருங்கி கொடுத்தனா நெருங்கி வந்துருத்தானா அது கிடையாது, அர்த்தம் கிடையாது.
அந்த மாதிரி அதில்.
கொள்கை ரீதியாக 2 பேரும் எதிராக தான் இருக்காங்க.
ம். ம்.
பட் இந்த மாதிரியான ஒரு சின்ன சின்ன அட்ஜஸ்ட்மெண்ட்டு நீங்கள் வந்து இது மாதிரி போடுங்க, எங்களுக்கு ரொம்ப தொந்தரவு கொடுக்காதீங்க, நீங்கள் ரொம்ப தொந்தரவு கொடுக்க ஆரம்பித்து போட்டிங்கன்னா வரப்போகிற எலெக்ஷன்ஸ்லையும் நாங்கள் தான் வின் பண்ண போகிறோம், அதனால் நீங்கள் வந்து நீங்கள் எங்களுக்கு கொடுக்குற தொந்தரவு உங்களுக்கு எதிராகவே இது போயிடுது ஆக்சுவலாக அப்படின்றது இவங்களுடைய வாதமாக இருக்குது.
ம். எதிராக வரும்.
பாஜகலே சில பேர் நினைக்கிறாங்க, ஒன்றும் பெரிய அளவில் வந்து ஸ்டேட் கவர்மெண்ட்டை நீங்கள் தொடர்ந்து ஒரு பிரச்சனைக்கு உள்ளாக்கியிருந்தீங்கன்னா பாஜக மேலேயே மக்களுக்கு ஒரு வெறுப்பு வருது, அதனால் ஒரு ஆவரேஜான ஒரு கவர்னரை போடுங்க, ஒரு அரசியல் சட்டப்படி நடக்கிற கவர்னரை போடுங்க அப்படின்ற மாதிரியான விஷயத்தை பாஜகலையும் ஒரு நடுநிலையாக திங்க் பண்ணுறவங்க அப்படி தான் யோசிக்கிறாங்க.
வெறுப்பு வரும். ஆ.
ஸோ அதனால் வந்து கிட்டத்தட்ட அந்த 2 ஐடியாவும், திமுக சொல்கிற ஐடியாவும் அவங்க நினைக்கிற ஐடியாவும் மீட் ஆகுது ஒரு இடத்துல. அது அந்த இடத்துல மீட் ஆகும்போது மோடி அமித்ஷா என்ன மாதிரி யோசிக்கிறாங்கன்றது ஜூலை 30க்குள்ளே நமக்கு தெரியும் ஆக்சுவலாக.
தெரிஞ்சிடும். நிறைவாக இன்னொரு அது டெல்லி விஷயம்தான். ஆம் ஆத்மி காங்கிரஸ் பொறுத்தளவில் அங்கே அடுத்த சட்டப்பேரவை தேர்தலில் கூட்டணி இல்லை அப்படிங்கிறது வந்து ரெண்டு பேருமே தெளிவுபடுத்துகிறாங்க. நான் அவங்க வந்து நாடாளுமன்ற தேர்தலுக்காக தான் அந்த கூட்டணி, சட்டப்பேரவை தேர்தலை பொறுத்தளவில் நாங்கள் தனித்து தான், தனித்து மீன்ஸ் வந்து ஆம் ஆத்மி Congress கூட்டணி அப்படிங்கிறது கிடையாதுங்கிறத வந்து உறுதிப்படுத்துகிறாங்க. இது எதிர்பார்த்த ஒரு விஷயம் தானா? அங்கே இருக்கக்கூடிய அரசியல் சூழல் அப்படிதான் இருக்குதா?
இல்லை, அங்கே லோக்கல் கண்டிஷன்ஸ் அப்படி தான் இருக்குது. இப்போ பஞ்சாபில் பார்லிமெண்ட் தேர்தல்லையே ஆம் ஆத்மி காங்கிரஸ் கூட்டணி இல்லையே.
இல்லை. ம்.
ஆனால் காங்கிரஸ் தான் 6 இடங்கள்லையும் வின் பண்ணிது, 6 7 இடங்கள்லையும் வின் பண்ணி அவங்க தான் அதிக இடங்களில் வின் பண்ணாங்க, ஆம் ஆத்மி வின் பண்ணல. சமீபத்தில் நடந்த ஜலந்தர் வெஸ்ட் இடைத்தேர்தல், சட்டமன்ற இடைத்தேர்தலில் ஆம் ஆத்மி வின் பண்ணாங்க, காங்கிரஸ் 3வதாக போயிட்டாங்க, பாஜக 2வதாக வந்தாங்க. ஸோ அந்த லோக்கல் கண்டிஷன்ஸ் வந்து ஆம் ஆத்மி காங்கிரஸும் ஒன்று சேர மாதிரி இல்லை.
சரி.
ஒரு பாராளுமன்ற தேர்தலில் டெல்லியில் ஒரு கூட்டணி அமைச்சாங்க.
இல்லை, அந்த இந்தியா கூட்டணின்னு ஒன்று சொல்லும்போது அந்த மாறுபட்ட
அதான் அது டெல்லியில் அமைச்சாங்க, பஞ்சாபில் அது எடுபடலை. ஆக்சுவலாக வந்து டெல்லியில் பஞ்சாபில் அமைக்கவும் இல்லை, அது எடுபடவும் இல்லை.
எவ்வளோ இல்லை
ஸோ டெல்லியில் எடுபடவே இல்லை, ஃபெயில் ஆகிடுச்சு.
ஃபெயிலியர் ஆயிடுச்சு.
7 இடத்துலையும் தோத்தாங்க ஆக்சுவலாக. ஸோ இப்போது ஆம் ஆத்மிக்கு வந்து ஒரு கெஜ்ரிவால்லாம் உள்ளே இருக்கிறதுனால அந்த கட்சியே கொஞ்சம் இமேஜ் கொஞ்சம் ஒரு அடி வாங்கியிருக்கு ஆக்சுவலாக.
இருக்கு.
அதனால் வந்து அந்த பெரிய அளவுக்கு செல்வாக்கு இருக்கா இல்லைன்னு சொல்ல, ஹரியானா தான் முக்கியமான கண்டென்ஷன் ஆக்சுவலாக. மகாராஷ்டிரா கூட கிடையாது, மகாராஷ்டிராவில் ஆம் ஆத்மி கிடையாது, ஹரியானாவில் ஆம் ஆத்மி போட்டி போடுவேன்றாங்க. அதுக்கு தான் இது காங்கிரஸ் தலைவர் அந்த பூபேந்திர ஹூடா என்ன சொல்லியிருக்காரு, அங்கே ஆம் ஆத்மி இங்கே செல்வாக்கா இல்லை, நாங்கள் 90 இடங்களும் இன்னும் இருக்காங்க, நாங்கள் எல்லா இடங்களையும் நாங்கள் போட்டி போடுவோம்.
ம்.
ஹரியானாவில் இந்த வாட்டி காங்கிரஸ் ஆட்சிக்கு வரதுக்கான எல்லா வாய்ப்பும் இருக்குது ஆக்சுவலாக.
வாய்ப்புகள் இருக்கு.
அதனால தான் அமித்ஷா நேற்றே போய் அங்கே ஆரம்பிச்சிட்டாரு, ஓபிசியோட இடஒதுக்கீடை பிடுங்கி முஸ்லீம்களுக்கு கொடுக்க பார்க்குறாங்கன்னு எப்படி பார்லிமெண்ட் தேர்தலில் பிரச்சாரம் பண்ணாரோ அதே பிரச்சாரத்தை அங்கே வைக்கிறார்.
அதே மாதிரி
பார்லிமெண்ட் பிரச்சாரத்தில் பண்ணி தான் அடி வாங்கினாங்க, திருப்பி அதே பிரச்சாரத்தை ஹரியானா மாநிலத்தில் வைக்கிறாங்க. ஆனால் ஹரியானா மாநிலம் இந்த வாட்டி ஒரு ஓட் ஃபார் சேஞ்சுன்ற மாதிரி காங்கிரஸுக்கு ஓட்டு போடுறதுக்கான எல்லா வாய்ப்புகளும் இருக்குது மகாராஷ்டிரா அண்ட் ஹரியானாவில். ஸோ அங்கே ஆம் ஆத்மியோட நம்ம கூட்டு சேர்ந்து நம்ம எதுக்கு சேரணும், நம்மளே செல்வாக்கோட தான் இருக்கோம் அப்படின்னு காங்கிரஸ் நினைக்கிறதுனால, ரெண்டாவது இந்த ஆம் ஆத்மி ஆகட்டும், இல்லை திரிணாமுல் காங்கிரஸ் ஆகட்டும், இல்லை ஈவன் அகிலேஷ் கூட ஆகட்டும், அவங்களுக்கெல்லாம் வந்து காங்கிரஸோட ஒரு மேலோட்டமாக ஒரு உறவில் இருக்காங்க, ஒரு தேவை.
செல்வாக்கா இருக்கும்போது தேவையில்ல.
ஏன்னா காங்கிரஸ் ஒரு பெரிய கட்சியாக இருக்குது, அது ஒரு தேசிய கட்சி, பாஜகவுக்கு ஆல்டர்னேட்டாக இருக்குது. எந்த கட்சியும் சமரசம் பண்ணால் கூட பாஜகவோட காங்கிரஸ் என்றைக்கும் சமரசம் பண்ணிக்காதுன்றது தான் மைனாரிட்டி ஓட்டு காங்கிரஸுக்கு விடுறதுக்கான ஒரு முக்கியமான காரணம்.
அதான் காரணம், முக்கியமான காரணம்.
அதனால் அவங்களுக்கு என்னென்னா ஆம் ஆத்மிக்கு எல்லாம் அகிலேஷுக்கோ திரிணாமுல் காங்கிரஸுக்கோ என்னென்னா, என்ன இருந்தாலும் அவங்க வந்து காங்கிரஸுடைய ஓட் பேங்கை வளைச்சி போட்டு தான் அவங்க இப்போ வின் பண்ணின்னு இருக்காங்க. எல்லாம் அவங்க ஏரியாக்கெல்லாம் காங்கிரஸோட ஓட் பேங்க் தான் அவங்க எடுத்திருக்காங்க ஆக்சுவலாக.
ம்.
திரிணாமுல் ஆகட்டும், ஏஏபி ஆகட்டும், அகிலேஷ்லாம் காங்கிரஸ் ஓட் பேங்க் எடுத்து தானே வளர்றாங்க. பிஜேபிக்குன்னு ஒரு ஓட் பேங்க் இருக்குது,
இல்லை, எடுத்து வளர்றாங்கன்னா அவர்கள் செய்கிற தவறுகள் இருந்ததுன்னு ஃபெயிலியர் தான்.
அது காங்கிரஸோடைய ஃபெயிலியர். இப்போ காங்கிரஸ் மீண்டும் ஒரு பவர்ஃபுல்லாக வருது வச்சுக்கோங்களேன் rahul gandhi மூலமாக, அது அவங்க ஓட் பேங்க் அவங்களுக்கு ஆபத்தாக வரும் இல்லையா?
சரி, அவங்களுக்கு பாதிக்கும், ஓட் பேங்க பாதிக்கும். ம் ம்
அதனால் அவங்க மனசளவில் காங்கிரஸ் வளரக்கூடாதுன்னு தான் நினைக்கிறாங்க.
நினைக்கிறாங்க.
அதனால்
அரசியல் சூழல்னால ஒரு கூட்டு வைக்க வேண்டும், இணக்கமா இருக்கிற மாதிரி
கூட்டணி காலத்தின் கட்டாயத்துக்காக ஒரு பாராளுமன்ற தேர்தலை பொறுத்த மட்டும் ஒரு கூட்டணி அமைக்க வேண்டிய கட்டாயத்தில் இருக்காங்க.
ம்.
அது சட்டமன்ற தேர்தலில் ஈவன் அகிலேஷ் கூட 27 எலெக்ஷன் வருது, ஊபி எலெக்ஷன், எந்த அளவுக்கு அகிலேஷ் காங்கிரஸோட சேருவார்னு சொல்ல முடியாது ஆக்சுவலாக, இப்போ சொல்ல முடியாது.
சொல்ல முடியாதா? சரி,
அதே மாதிரி பார்த்தீங்கன்னா திரிணாமுல் ஏற்கனவே கிடையாது காங்கிரஸும், அதனால் சொல்ல முடியாது.
கிடையாது.
இப்போ ஏஏபியும் இல்லைன்னு ஆயிடுச்சு. ஆனால் மகாராஷ்டிராலையும் பீகார்லேயும் இன்டாக்டாக இருக்குது, அவங்க காங்கிரஸ் கூட்டணி இன்டாக்டாக இருக்குது. ஸோ அதனால் வந்து ஏஏபி சேர்க்கறதுனால இவங்களுக்கு ஒன்றும் அவங்களுக்கு பெரிய லாபம் காங்கிரஸ் கிடையாது.
லாபம் இல்லை.
ரெண்டு பேரும் வந்து ஒரு லோக்கல் கண்டிஷன்ஸில் சேர்ந்தா இது பார்லிமெண்ட் தேர்தல் மாதிரி கிடையாது. சட்டமன்ற தேர்தலில் தொகுதிகள் மாறி போச்சு வச்சுக்கோங்க. ஒரு இடத்துல ஏஏபியும் காங்கிரஸும் ஒரே தொகுதியை கேட்பாங்க, அங்கே இருக்கிற பிரச்சனைகள்லாம் வரும். கேட்டவனுக்கு தொகுதி கொடுக்க முடியாது, வேண்டியவனுக்கு தொகுதி கொடுக்க முடியாது.
இல்லை, ஒருவேளை ரெண்டு பேரும் சேர்ந்தா அது bjp வாய்ப்பாக அமைஞ்சிருமா? டெல்லியை பொறுத்தளவு கேட்குறேன்.
இல்லை, சில போது அது பொருந்தா கூட்டணியாக கெமிஸ்ட்ரி ஒர்க் அவுட் ஆகாது. சில போது இப்போ டெல்லியில் பாராளுமன்ற தேர்தலே கெமிஸ்ட்ரி ஒர்க் அவுட் ஆகலையே.
ஒர்க் அவுட் ஆகலை. ம்.
ஸோ கெமிஸ்ட்ரி
இல்லை, அதுக்கு முன்னாடியே அவங்க வின் பண்ணலையே, அதுக்கு முந்தின தெரியல
அதான் வின் பண்ணல. அதுக்கு முன்னாடியும் காங்கிரஸ் வின் பண்ணல, ஆம் ஆத்மி வின் பண்ணாங்கல்ல.
வின் பண்ணல. ஆமாம். ம்.
அதுக்கு முன்னாடி பார்லிமெண்ட் தேர்தலில் வின் பண்ணல, சட்டமன்ற தேர்தலில் ஆம் ஆத்மி மூணாவது தடவையாக வின் பண்ணாங்கல்ல.
சட்டமன்றத்தில் வின் பண்ண, பாராளுமன்ற தேர்தல் தான் சொல்கிறேன். ம்.
சட்டமன்ற தேர்தலில் மூணாவது தடவையாக வின் பண்ணாங்க. அவங்கள பொறுத்த மட்டும் சட்டமன்ற தேர்தலில் சப்போஸ் காங்கிரஸோடு சேர்ந்தாங்க வச்சுக்கோங்க, அவங்களுக்கு நியாயமாக போடுற ஓட்டர் கூட அதை ஒத்துக்காத இருப்பான். இப்போ இங்கே சப்போஸ் அதிமுகவும் நாம் தமிழரும் சேர்ந்து வச்சுக்கோங்க, ஓட்டு கிடைக்குமான்னா கெமிஸ்ட்ரி ஒர்க் அவுட் ஆகுமான்றது ஒரு கேள்விக்குறியாகும்.
ம்.
அரித்மெட்டிக் ஒர்க் அவுட் ஆகும், கெமிஸ்ட்ரி ஒர்க் அவுட் ஆகுமா?
ம்.
இவன் ஏன் கூட்டணியே இல்லைன்னு சொன்ன ஏன் அவர் அங்கே போய் சேர்ந்துக்கிறாரு, அதுவும் அதிமுக ஊழல் கட்சியாச்சு அங்கே போய் சேர்ந்தாரு அப்படின்னு ஓட்டு போடுறவங்க கூட போடாத இருப்பான்ல.
ம்.
நம்ம இது நல்ல பிரமாதமாக வந்துட்டு இருக்கிற கட்சி, நல்ல இளைஞர்கள் இருக்கிற கட்சின்னு பார்த்தோம், கடைசியில் ஊழல்வாதியோட சேர்ந்துட்டானேன்னு ஒரு பேச்சு வரும் இல்லை.
ம்.
அப்போ அங்கே கெமிஸ்ட்ரி அவுட் ஆகும், அங்கே ஒர்க் அவுட் ஆகாது. அந்த மாதிரி ஆம் ஆத்மிக்கும் காங்கிரஸுக்கும் கெமிஸ்ட்ரி ஒர்க் அவுட் ஆகலை, அதனால தேவையில்லை. பார்லிமெண்ட்லேயும் இதில் ஒர்க் அவுட் ஆகலை, சட்டமன்றத்துலேயும் ஒர்க் அவுட் ஆகாது, நம்ம தனியாகவே நிற்கலாம். அதுதான் கோவாலையும் அவங்க தனியாக தான் நிற்பாங்க. ஆம் ஆத்மி அங்கேயும் கொஞ்சம் ஓரளவுக்கு இருக்குது, குஜராத்லேயும் ஆம் ஆத்மி இருக்குது.
ம்.
குஜராத்தில் கூட்டணியில் இருந்தாங்க பார்லிமெண்ட் தேர்தலில், ஆனால் ஒரு இடம் வின் பண்ணாங்க காங்கிரஸ், ஆம் ஆத்மி அங்கேயும் வின் பண்ணலை.
கூட்டம் வின் பண்ண.
ஸோ அது வந்து அட்வான்டேஜ். ஒரு இடத்துல குஜராத்தில் கொஞ்சம் ஒரு இடத்துல வின் பண்ணது ஒரு ஆறுதல் தான்.
ம்.
இருந்தாலுமே டோட்டலாக ஆம் ஆத்மியும் காங்கிரஸும் சேர்ந்தால் சட்டமன்ற தேர்தலில் வெற்றி வாய்ப்பு இருக்காங்கன்னா அது சந்தேகத்துக்குரிய ஒரு விஷயம்.
சந்தேகம்.
அது கெமிஸ்ட்ரி ஒர்க் அவுட் ஆகுமான்றது ஒரு கேள்விக்குறி. அதனால் காங்கிரஸ் தனியாக போகிறாங்க, ஆம் ஆத்மி தனியாக போகிறாங்க.
மிக்க நன்றி.
Thank you.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம OH Tamil சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.